வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
K.Kuppan Ex M L A தலைமையில் திருவொற்றியூரில் பதினாறு இடங்களில் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் நினைவு நாளை முன்னிட்டு மலர் அஞ்சலி. அஇஅதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவொற்றியூர், எர்ணாவூர், எண்ணூர் மற்றும் மணலி பகுதிகளில் பதினாறு இடங்களில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் தலைமையில் அதிமுக காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெ ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு கற்பூர ஆரத்தி காட்டி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு புடவை, லுங்கி மற்றும் சாலையோர வியாபாரிகளுக்கு பெரிய குடை உள்ளிட்டவற்றை நல உதவியாக வழங்கி அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சி திருவொற்றியூர் குப்பத்தில் எம் வினோத்குமார், பெரியார் நகரில் மணிமாறன், வெங்கடேசன், அஜாக்ஸ் பேருந்து நிலையம் மற்றும் விம்கோ நகர் மார்க்கெட்டில் வி சுரேஷ் பாலாஜி, பாரதியார் நகரில் ராஜேந்திரன், நேதாஜி நகரில் மச்சவேல், அன்னை சிவகாமி நகரில் கஜேந்திரன், தாளங்குப்பம் கடைவீதியில் ஹரிதாஸ், எண்ணூர் ஆர் எஸ் ரோடு மற்றும் கத்திவாக்கம் கடைவீதியில் சுகுமார், நேரு நகரில் குமார், ராஜாஜி நகரில் கண்ணன், அண்ணா நகர் அம்சா பூங்காவில் ஸ்டீபன், மணலி பேருந்து நிறுத்தத்தில் நாகராஜன், வினோத்குமார், வேல்முருகன், காளிதாஸ், மணலி எம்ஜிஆர் நகர் இபி அலுவலகம் அருகில் டி ரமேஷ் மற்றும் மணலி பாடசாலை எம்ஜிஆர் சிலை அருகில் எம் ஜோசப் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சச்சிதானந்தம், எம் டி சேகர், விஜய், எட்வின் உள்ளிட்டவர்களுடன் அதிமுகவினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.